அன்பர்களே, திருநாங்கூர் திவ்யதேசங்களிலே ஐந்தாவது திவ்யதேசம் திருமணி மாடக்கோவில். திருநாங்கூரிலேயே இது அமைந்துள்ளது. சீர்காழி திருக்கடையூர் சாலையில் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அழகிய உப்பரிகைகளுடன் கூடிய மாடங்கள் கொண்ட வீடுகள் நிறைந்து இங்கு எம்பெருமான் எழுந்தருளி இருப்பதால் திருமணி மாடக்கோவில் என இந்த தலம் அழைக்கப்படுகிறது. திருநாங்கூரில் உள்ள 11 பெருமாள்களுள் பத்ரிகாசிரமத்தில் பத்ரிநாதன், பத்ரிகாசிரமத்திலிருந்து வந்த நாராயணரே இங்கு அதே பெயரில் எழுந்தருளி உள்ளார். பத்ரியில் ஸ்ரீமன் நாராயணன் திருமந்திரத்தை உபதேசித்தார். எனவே இங்கும் எமக்கு திருமந்திரத்தை உபதேசிக்க வேண்டுமென தேவர்கள் இங்கு வந்து வேண்டுகின்றனர் என்பது ஐதீகம். எனவே பத்ரிநாத்திற்கு இணையான தலம் இந்த தலம். சிவபிரானின் உக்ர தாண்டவத்தை கட்டுப்படுத்த தோன்றிய பெருமாள்களில் இந்த பெருமாளிடம் எஞ்சிய 10 பெருமாளும் இவருள்ளே அடக்கம் என்பது தனிச்சிறப்பு. இக்கோவில் நாராயண பெருமாளே 10 திருமேனிகள் கொண்டு தாம் ஒரு திருமேனியாக வந்ததாக கூறுகிறார்கள். திருநாங்கூர் 11 karuda sevai திருவிழா தை அமாவாசைக்கு மறுநாள் இங்குதான் நடைபெறுகிறது. 11 பெருமாள்களும் இங்கு எழுந்தருளி திருமங்கையாழ்வாரும் மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்வது கண்கொள்ளா காட்சியாகும். ராமானுஜருக்கு திருமந்திரம் உபதேசித்த திருக்கோஷ்டியூர் நம்பிகள் இக்கோவிலுக்கு வருகை தந்துள்ளார். திருமங்கையாழ்வார் 12 பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார். ஆழ்வார் தம் பாசுரங்களில் இத்தலத்தின் இயற்கை எழிலை வியந்து போற்றி பாடுகிறார். பெருமாள் நாராயணர் நந்தாவிளக்கு என திருப்பெயர் கொண்டு கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் உள்ளார். தாயார் புண்டரீகவல்லி தாயார் என திருநாமம் பூண்டுள்ளார். பெருமாள் உற்சவர் அளத்தற்கு அரியவன் என பெயர் கொண்டுள்ளார். இந்திர புஷ்கரணியும் ருத்ர புஷ்கரணியும் இங்கு தீர்த்தங்களாகும். கருவறை விமானம் பிரணவ விமானம் எனப்படுகிறது. தலமரம் பலாசமரம். இந்திரனும் சிவபெருமானும் இங்கு பெருமாள் காட்சியை கண்டவர்கள். இத்திருக்கோவிலுக்கு ஸ்ரீ பத்ரிநாராயண பெருமாள் திருக்கோவில் என்றும் பெயர் உண்டு.
இக்கோவிலுக்கு எதிரே சிவபெருமான் மதங்கீஸ்வரர் கோவில் கொண்டுள்ளார். வருடம் முழுவதும் சூரிய ஒளி பத்ரிநாராயண பெருமாள் மீது படுகிறது. சூரிய தேவன் பெருமாளை தினமும் இங்கு வழிபடுவதாக ஐதீகம். இக்கோவில் 10ஆம் நூற்றாண்டில் சோழர்கள் மற்றும் நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பெற்றது. 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. மூலவர் விமானம் செல்ல மேலே படிக்கட்டுகள் உள்ளன. ராஜகோபுரத்தில் வலப்புறத்தில் உள்ள மண்டபத்தில் தான் திருநாங்கூர் 11 கருட சேவை தை அமாவாசைக்கு மறுநாள் நடைபெறும். இரண்டாம் சுற்று பிரகாரத்தில் நாராயண பெருமாள் தேவியோடு காட்சி தருகிறார். தாயார் புண்டரீகவல்லி தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். கோவில் எதிரே திருக்குளம் அமைந்துள்ளது. சித்திரை மாதம் 10 நாள் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. தை அமாவாசைக்கு மறுநாள் 11 கருட சேவை நடைபெறுகிறது. மேலும் வைகுண்ட ஏகாதேசி சனிக்கிழமைகளிலும் இங்கு விழா நாட்களாகும். தங்கள் கோபங்கள் குறைந்திடவும் கிரகதோஷங்கள் விலகவும் ராஜ யோக பலன்கள் கிட்டவும் இங்கு பெருமாளை வேண்டுகிறார்கள். சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்தும் புது வஸ்திரம் சாற்றியும் துளசி மாலை சாற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். நலமெல்லாம் தரும் திருநாங்கூர் திருமணி மாடக்கோவில் ஸ்ரீ பத்ரிநாராயணரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.